எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்கு இப்போ என்ன இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய பலன் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுடைய கணவரோட உறவுகளை கரெக்டாக வச்சுக்கோங்க. சண்டை தகராறு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, டிஃப்ரென்சஸ் கொடுக்கும். இல்லை கணவரோட ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிற பாயிண்ட்டு. ரொம்ப நாளாக வர வேண்டிய பணம் அப்படின்னா அதை நீங்கள் இப்போ முயற்சி பண்ணலாம், 100% வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி மெடிசனில் உள்ளவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். மெடிசனில் உள்ளவங்களுக்கு, மற்ற ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தொழில் தடையை உண்டு பண்ண ட்ரை பண்ணும். அதனால தொழிலை என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை ப்ராப்பராக கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு பிரேக் ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கோங்க. ஸோ அந்த தடையை அதில் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த லாஸ்ட் 10 நாள் கொஞ்சம் மன உளைச்சல், மன அழுத்தம் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் இனி ஒன்றும் அந்த மாதிரி கொடுக்காது, நல்லா இருக்கும். மெயினாக தொழில் தடை நீங்கிறதுக்கு நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வரலாம், இல்லை பிள்ளையார்பட்டி போயிட்டு வரலாம். இது ரெண்டையும் பண்ணுறப்போ சில சிரமங்கள் குறையும். இங்கே குருவாயூர் கூட போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.